Hi friends, இன்றைக்கி நம்ம 6 யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்பு எல்லாம் பெண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய கிச்சன் டிப்ஸ் தாங்க. நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, சிங்குக்குள்ளே தோசை மாவு ஊற்றி பாருங்கள். அதாவது இட்லி மாவு தோசை மாவு ஊற்றி பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆவீங்க. அது என்னன்னு சொல்லி போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க சின்ன சின்ன டிப்பாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம நிறைய பொருட்களை பார்த்தீங்கன்னா கேஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணாலே நல்லா பளிச்சுன்னு ஆகிறது. நிறைய கெமிக்கல் கலந்த பொருளை வாங்கி நம்ம கேஸ் பர்னர் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோங்க. அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் கலந்த பொருள் ஸ்க்ரப்பெல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த கேஸ் பர்னர் நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு ஆகிடும். ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கெமிக்கல் கலந்த பொருளை வாங்கி நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த கேஸ் பர்னர் நீங்கள் க்ளீன் பண்ணி அடிக்கடிக்கு யூஸ் பண்ணும்போது அந்த கேஸ் பர்னரை தூக்கி நீங்கள் கேஸ் மேலே வச்சு நீங்கள் கேஸ் பற்ற வைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அந்த நெருப்பு எல்லாமே கேஸ் பர்னர் விட்டு வெளியே வர செய்யுங்க. அந்த மாதிரி வெளியில் வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன் நீங்கள் பார்த்து நானுமே இது போல் கெமிக்கல் கலந்த பொருளை வச்சு கேஸ் பர்னர் நான் க்ளீன் பண்ணேங்க. க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த கேஸ் பர்னர் வெளி ஃபுல்லாகவே நெருப்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் வேறு கேஸ் வாங்கிட்டேன். நான் பண்ணின தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. எப்போதும் நம்ம கேஸ் பர்னர் க்ளீன் பண்ணுறதுக்கு நார்மலாக நம்ம சாஃப்டான ஆறு வச்சு எப்போதும் போல் விம் சோப்பு இல்லை விம் ஜோல் வச்சு நம்ம ஸ்க்ரப்பை போட்டு தேய்க்காமல் நார் போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். அந்த கேஸ் பர்னர் ரெண்டு பக்கம் நார் பட்டு போட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த கேஸ் பர்னர் ரொம்ப நாளைக்கு உழைக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லைங்க, வெளியில் நெருப்புமே வர செய்யாது. அதனால் கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதினா கட்டு எடுத்திருக்கேன். நம்ம நிறைய ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா புதினா கட்டு வாங்கிட்டு வந்தாலே ஒரு 2-3 நாள் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். ஒரு 4 நாள் 5 நாள் ஆக ஆக புதினா இலைகள் வாடி போயிடும், வதங்கி போயிடும், கெட்டு போயிடும். அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் புதினா இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் எப்போவுமே இந்த டிப்பை மட்டும்தாங்க ஃபாலோ பண்ணுவேன். நான் அதிகமாக புதினா யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் எப்போதும் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும்தாங்க புதினா வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து புதினாவை ஃபஸ்ட்டு நம்ம கிள்ளி எடுத்துக்கலாங்க. இந்த புதினா இலைகளில் கெட்டு போனத்தெல்லாம், அழுகி போனத்தெல்லாம், பழுத்து போனத்தெல்லாம் எந்த தலையாலும் எடுத்துக்கோங்க. இந்த புதினா இலைகள் நீங்கள் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணக்கூடாது. தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணாமல் மட்டும்தாங்க நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். கிள்ளினா புதினா இலைகள் நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. பிளாஸ்டிக் பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் நீங்கள் யூஸ் பண்ணுறத விட நார்மல் நோட் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த நோட் பேப்பரை நீங்கள் பிளாஸ்டிக் டப்பா அடியில் நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம புதினா இலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தது போல் நம்ம வச்சு விட்டுக்கலாங்க. வைக்கும்போது அழுகி போனதெல்லாம் கெட்டு போனதெல்லாம் இருந்துச்சுன்னா தூக்கி தூர போட்டுருங்க.
இந்த மாதிரி நம்ம புதினா இலைகள் வச்சுட்டு பின்னாடி அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நீங்கள் இன்னொரு பேப்பர் எடுத்து இது மேலே நீங்கள் போட்டுட்டு மூடி போட்டு நம்ம வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் இதே போல் மொத்தமாக 2 பாக்ஸ் நான் ஸ்டோர் பண்ணி இதே போல் நான் வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா ஒரு மாதம் ஆனாலும் சரிங்க, கம்பல்சரி சொல்கிறேன், ஒன்றுமே ஆகாது. ஒரே ஒரு இலை கூட வாடி போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா நான் எப்போதும் இந்த டிப் மட்டும் தாங்க ஃபாலோ பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம எப்போதுமே கிச்சனில் தப்பாக எல்லாருமே பண்ணுறோங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம கிச்சனில் சமைச்சாலே எப்போதுமே சாப்பாடாக இருக்கட்டும், இல்லை குழம்பா இருக்கட்டும், இல்லை வேறு எது நீங்கள் சமைச்சாலுமே நம்ம கரண்டி வச்சு யூஸ் பண்ணும்போது அது கலக்கிட்டு கலக்கிட்டு டேரெக்டாக கேஸ் மேலே வச்சு விட்ருவோம். அப்போல்லாம் கீழே வச்சு விட்ருவோங்க. அந்த மாதிரி வைக்கும்போது கீழே நீங்கள் வச்சு நிறைய டஸ்ட்டு பட வாய்ப்பு இருக்குது. அப்போல்லாம் நீங்கள் கேஸ் மேலே வைக்கும்போது அந்த கேஸ் ஸ்டவ் நல்லா அழுக்காக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நமக்கு 2 வேலை செய்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி 2 வேலை செய்யாமல் ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு தட்டு ஒன்று கேஸ் பக்கமே நீங்கள் வச்சுட்டு கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு அந்த கரண்டியை நீங்கள் தட்டு மேலே வச்சுட்டு திரும்ப திரும்ப வச்சு யூஸ் பண்ணாலும் அந்த தட்டு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா கேஸ் ஸ்டவ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அடிக்கடிக்கு க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. எடுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சிம்பிள் டிப் தாங்க, ஆனால் நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலை சீக்கிரமாக முடியுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டு சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய பொருள் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணாலுமே சிங்க்கு நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்காது. அதுக்கு இந்த பொருள் மட்டும் நீங்கள் போட்டால் போதும், சிங்க்கு ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு கெமிக்கல் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீட்டில் மீந்து போனால் இட்லி மாவு இல்லை நீங்கள் ஆட்டி வச்ச இட்லி மாவு எதுவாக இருந்தாலுமே ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இட்லி மாவு எடுத்துகிட்டு நம்ம சிங்க்கு உள்ளுக்குள்ளே இட்லி மாவு நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இது கூடவே ஒரே ஒரு அரை ஸ்பூன் போல் மட்டும் நம்ம சோடா சேர்த்துக்கலாங்க. தோசைக்கு சேர்க்கக்கூடிய சோடா தாங்க. இந்த 2 பொருள் நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நீங்கள் சால்ட்டு ஒரு ஸ்பூன் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சால்ட்டு தாங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் ஸ்க்ரப்பு சோப்பு எடுத்துக்கலாம். நான் எப்போதும் போல் சோப்பு எடுத்துக்கிட்டேன், ஸ்க்ரப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சிங்கை சுற்றி நல்லா நம்ம தேய்ச்சி விடலாங்க. இந்த மாதிரி நம்ம தோசை மாவு இட்லி மாவு ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த சிங்க்கு ரொம்ப பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். அது மட்டுமே இல்லைங்க, சிங்க்கு உள்ளுக்குள்ளே அடைப்பு இருந்தாலுமே போயிடும். அது மட்டுமே இல்லைங்க, சிங்க்கு உள்ளுக்குள்ளே நிறைய பேட் ஸ்மெல்லு, கெட்ட பூச்சி, மற்ற பூச்சி, எல்லா பூச்சி வருங்க. அந்த மாதிரி பூச்சி எல்லாமே காணாமலும் போயிடுங்க. இப்போ நம்ம சிங்க்கு ஃபுல்லாகவே எல்லா பக்கம் நல்லா நம்ம தேய்ச்சி விட்டாச்சு. ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கலைங்க, எப்போதும் போல் நார்மலாக தேய்ச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் தண்ணி ஊற்றி சிங்கை நம்ம க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். சிங்கை நீங்கள் க்ளீன் பண்ணி விட்ட பின்னாடி நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு பல பலன் பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு.
அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிங்க்கு ஃபுல்லாகவே நம்ம தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சிங்க்கு நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தா சிங்க்குக்குமே இப்போ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சிங்க்குக்குமே நல்லா டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வேஸ்ட்டை தூக்கி போடக்கூடிய புளிச்ச தோசை மாவு இட்லி மாவு இருந்தால் ஒரே ஒரு கரண்டி மட்டும் நீங்கள் ஊற்றி க்ளீன் பண்ணி பாருங்கள். சிங்க்கு எப்போதுமே நல்லா பல பலன்னு இருக்குங்க. இந்த டிப்பை வாரத்தில் ஒரு டைம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சிங்கில் எப்போவுமே உப்பு கரை படியவே செய்யாதுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே சக்கரை டப்பாக்குள்ளே சக்கரை வாங்கி கொட்டி வச்சாலே போதுங்க. அந்த எறும்புக்கெல்லாம் எப்படி தான் தெரியுதுன்னு தெரியாது. அந்த சக்கரை டப்பா சுற்றி எறும்பு வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சக்கரை டப்பா சுற்றி அந்த எறும்பு வராமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போ நீங்கள் சக்கரை டப்பாக்குள்ளே சக்கரை நீங்கள் கொட்டி வச்சாலுமே ஒரு 4-5 கிராம்பு, ஒரு 2-3 போல் பட்டை, அதுக்கப்புறம் தேங்காய் ஓடு இருக்குல்லையே, தேங்காயோட சின்ன பீஸை உடச்சி சக்கரை உள்ளுக்குள்ளே இது போல் நீங்கள் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சரிங்க, இந்த சக்கரை டப்பா கிட்ட ஒரே ஒரு எறும்பு கூட கிட்ட நெருங்கவே செய்யாது. கண்டிப்பாக இந்த டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நம்ம கடாயில் சமைக்கும்போது ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அந்த கடாயில் நம்ம சமைச்சாலுமே ஒரு சில இடங்கள் ரொம்ப கருத்து போயிருக்கும், ஒரு மாதிரி கலர் மாறி போடுங்க. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் போகவே செய்யாது. அதுக்காக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ரீஃப்ளாக் பவுடர் எடுத்திருக்கேன், அதாவது பீத்தாம்பரி பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் இல்லை கால் ஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் ஸ்க்ரப்பு போட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக அழுக்கு எல்லாமே போயிடும். நான் உங்களுக்கு லைவ்லேயே காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக அழுக்கு போயிடும். ரொம்ப அழுத்தி நீங்கள் தேய்க்காமல் ஸ்க்ரப்ஜு லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே அந்த அழுக்கு எல்லாமே போகிறத நீங்களே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்ம தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணால் போதும். கடாய் நல்லா பல பலன் பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிற இந்த டிப்பு எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றிங்க. இந்த டிப்பில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்பு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுன்ற பெல் பட்டன் இருக்குது, அதுவுமே நீங்கள் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இது போல் நிறைய டிப்பு நம்மளோட சேனல் இருக்குங்க. டைம் இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.